நான் கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கு கிளம்புனேன். 4 மணிக்கு வந்து நான் தாம்பரம் இதுல வந்து சிக்னலில் மாட்டினேன். டிராஃபிக், சரியான டிராஃபிக். ஆனால் நாங்கள் வெளில வந்து கீழாம்பாக்கம் தாண்ட போனது 6:30 மணியும் அந்த பக்கம். ஆனால் அப்போ கூட பஸ் ஸ்டாண்ட் பஸ் இப்போ உள்ளே சுற்றிட்டு வர மாதிரி தான் இருக்குது.
கிளாம்பாக்கம் சைடில் மட்டுமே ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட எனக்கு ஒர்க் இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டிங்னால அங்கே இங்கேன்னு நான் போயிட்டு வர வேண்டியது இருக்கும். இப்போ இந்த ஒரு பிரிட்ஜு இது வந்து ஃபஸ்ட்டு கட்டுமானம் பண்ணி நடக்குது அப்படின்னா மக்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணலாம். சரி, மக்களுடைய பிரயோஜனத்துக்காக ஒரு விஷயத்த பண்ணுறாங்கன்னு காம்ப்ரமைஸ் பண்ணலாம். இதோடைய ரீஒர்க்குக்காக இவ்வளோ டைம் அவங்க மெனக்கிடுறது ஆஸ் எ கவர்மெண்ட் டைமையும் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, மக்களுடைய டைமையும் ரொம்ப வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.
முன்னாடியே தெரிஞ்சது வந்து கொஞ்சம் நல்லதுன்னு தோணுது. இது முன்னாடியே தெரியவும் எந்த உயிர் ஆபத்தும் இல்லாமல் நல்லதாக இருக்குது, யாருக்கும் இதாகல. ஆனால் இதை வச்சு என்ன பிளான் என்ன பண்ணுறாங்களான்னு தெரியல.
இப்போ பார்த்து முதல்ல ஆரம்பத்துலேயே அந்த பிளான் எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து கரெக்டாக செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துருங்க வேலையை. அது சொல்லி கரெக்டாக ரெண்டு பேரும் கூப்பிட்டு எல்லாம் பிளான் செக் பண்ணி ரைட் ஓகேனா பண்ணுங்க. எதுவும் ஒன்றும் பண்ணாமல் போனால் அப்படி தான் வந்துட்டு.
ஆமாம், இதனால் வேலைக்கு போகிறவங்க காலையில் ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகுது. அதனால் ரொம்ப டிலே ஆகுது, லேட்டாக போகிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து சப்போஸ் வந்து எமர்ஜென்சி இப்போ ஒரு ஆம்புலன்ஸ் போகுதுன்னா கூட அந்த வழியாக போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது வந்து சீக்கிரமாக வந்து இப்போ நடக்கிற ஆட்சி வந்து அவங்க வந்து சீக்கிரமாக அதை சரி செய்யணும்னு நான் கேட்குறேன்.
வணக்கம். நம்ம இப்போ கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துல தான் இருக்கிறோம். இப்போ சமீபத்தில் என்ன ஒரு இது நடந்துச்சுன்னா, இதோ நமக்கு பின்னாடி தெரியுது இல்லையா, இந்த மேம்பாலம் வந்து எதற்காக வந்து நடை மேம்பாலம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இப்போ புதிதாக வந்து திறக்கப்படக்கூடிய கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்திலிருந்து நேரடியாக வந்து பேருந்து முனையத்தை வந்து மக்கள் எளிதாக அணுகிறதுக்காக தான் இந்த வேலை நடந்துட்டு இருக்கு. 2024லேருந்து இந்த மேம்பாலம் அமைக்கும் பணிகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இப்போ ரயில் நிலையத்தில் வந்து போய் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து சென்னை ஐஐடியில் இருக்கக்கூடிய கியூப் அப்படின்ற நிறுவனம் தான் வந்து இதுக்கான ஸ்ட்ரக்சரல் டிசைன்ஸை வந்து வடிவமைச்சு கொடுத்துருந்தாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வந்து இதில் ஒரு ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியர் ஆகி என்னன்னா, அந்த பின்னாடி தெரிகிற சென்டர் பிளேஸ் மக்கள் கிராஸ் பண்ணி போகக்கூடிய இந்த ரோடை இணைக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு இப்போதைக்கு கட்டையை வச்சு அதை வந்து மேனேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சரல் கொலாப்ஸ்னே சொல்லலாம். ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியர் ஏற்பட்டு கீழே வந்து பெண்ட் ஆகி போயிடுச்சு அந்த இடம். இதுக்கு சரி ஓகே உடனடியாக இது வந்து ரெக்டிஃபை பண்ணுமேன்னு சொல்லிட்டு சென்னை ஐஐடியில் இருக்க அந்த கியூப் நிறுவனத்தை வந்து அழைக்கிறாங்க. அவங்க வந்து சைட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு நாங்கள் கொடுத்துருக்க மாதிரியாக அதில் இருக்கக்கூடிய ஸ்டெப்ஸோ அல்ல அந்த ட்ரெஸ் ஸ்ட்ரக்சரோ வந்து நாங்கள் கொடுத்துருக்க டிசைனில் இல்லை அப்படின்னு அவங்களும் அதுக்கு வந்து அவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பயங்கரமான டிராஃபிக் ஜாம் என்ன ஆயிடுச்சுன்னா, சரி ஓகே கொலாப்ஸ் ஆகிட போகுது அப்படின்றதுக்காக பேரிகார்டை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எல்லாமே முழுக்க பேருந்துகள், காரு, இப்போ வெளியூர்களுக்கு செல்லணும்னா நமக்கு முக்கியமான ஒரு கன்ஜெக்ஷன் பாயிண்ட் இது. எல்லாமே உள்ளரக்க போய் சுற்றி இந்த கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்துக்குள்ளரக்க போய் அதுக்கப்புறம் வெளில போயிருக்கு. இதனால கடுமையான டிராஃபிக் ஜாம்ஸ் இருந்துச்சு. இப்போதைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதில் கிரேன் உதவிகளோட மேலே கொஞ்சம் எடுத்து அந்த பெண்டான ஸ்ட்ரக்சரை சரி பண்ற மாதிரி சில பீசஸ் கொடுத்து சப்போர்ட் கொடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து எப்படி இருக்குன்னா நம்மளே பார்க்கலாம், போகிற பஸ்ஸு கார் எல்லாமே ஒரு டோல்கேட்குள்ள எப்படி போகுமோ அதே போல் உள்ள இருக்க வந்து ஒரு 2 வே இருக்கு. ஒரு பேருந்து கரெக்டாக போகலாம், ஒரு கார் அந்த பக்கம் போகலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கு. இது சம்மந்தமாக நம்ம மக்கள்கிட்டையும் அவங்கள்ட்டையும் கேட்போம் எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு. வணக்கம் பிரதர். இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேருந்து வந்து ரயில்வே நிலையம் வரைக்கும் இப்போ நம்ம தாம்பரத்துல எல்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளில வந்தால் நேராக வந்து பஸ் ஸ்டாப்புக்கு வர்ற மாதிரி ஒரு நடைபாதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதில் ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியர் ஆகி என்ன ஆயிடுச்சுன்னா பெண்ட் ஆயிடுச்சு அந்த ட்ரெஸ்ஸு. இதுக்காக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரூட்டை வந்து பிளாக் பண்ணி நைட்டு 12 மணிலேருந்து பகல் 12 மணி வரைக்கும் உள்ள இருக்க பஸ் ஸ்டாண்டு உள்ள போய் சுற்றி போகிற மாதிரி இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஓ, அது எப்படி சொல்கிறதுனா, அந்த கான்ட்ராக்ட்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட அதை கரெக்டாக கொடுத்துருந்துருக்கணும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒதுக்கீட்டை கொடுத்துட்டு அவங்க கிட்ட பெஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்கன்னா இது பண்ணிருப்பாங்க. இது மாதிரி தான் ப்ரோ ஒரு எஸ்டே முந்தா நேற்று கூட சிவராத்திரி திருவண்ணாமலை போகலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது நைட்டு 12 மணிலேருந்து இதுவே. ஆனால் அது அங்கே அப்படி நடக்கவே இல்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கு கிளம்புனேன். 4 மணிக்கு வந்து நான் தாம்பரம் இதுல வந்து சிக்னலில் மாட்டினேன், டிராஃபிக் சரியான டிராஃபிக். ஆனால் நாங்கள் வெளில வந்து கிளாம்பாக்கம் தாண்ட போனதே 6:30 மணியும் அந்த பக்கம். ஆனால் அப்போ கூட பஸ் ஸ்டாண்ட் பஸ் இப்போ உள்ளே சுற்றிட்டு வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த டைமிங்கும் இது பண்ணதுல அதுவும் இல்லை.
வணக்கண்ணே. இப்போ இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து மக்கள் நடைபாதை வந்து அமைச்சிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
அதில் வந்து என்ன ஆச்சுன்னா இப்போ ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியர் ஆகி பெண்ட் ஆகி போச்சு. அது இப்போ ஒரு வாரமாக அதை வந்து திரும்ப சரி செய்யும் பண்ணியிருக்காங்க. புதுசாக கட்டுறதில்ல, சரி செய்கிற பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா புதுசாக ஒரு 3 பில்லரை நட்டு பெண்டான ஸ்ட்ரக்சரை தூக்கி வச்சு மறுபடியும் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால போக்குவரத்து ரொம்ப இடையூறாக இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது செய்கிற வேலையை வந்து முதல்ல ஆரம்பத்தில் கரெக்டாக பண்ணுறது ஒரு பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி திரும்ப திரும்ப பண்ணால் அது வந்து அமௌண்ட்டு ஏறிடும். அது லாஸ்ட்டாக அது மக்கள்கிட்ட வந்து சேர்ந்துடும், வரி சேர்ந்துடும். ஆமாம், அது ரைட்டு.
ஓகேண்ணா. இப்போ அதான் நீங்கள் சொல்ற மாதிரி முதல் முறைன்னா பரவாயில்ல, அது திரும்ப திரும்ப செய்யும் போது ஒரு பிரச்சனை ஆயிடும்.
ஒரே பட்ஜெட் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அடுத்த இடிச்சு கட்டினா பட்ஜெட் ஏறிடும்.
இது இல்லாம இதுக்கு சரி ஓகே ஒருவேளை ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியரா இருக்குமோன்னு சொல்லிட்டு அதை டிசைன் பண்ணவங்களை கூப்பிட்டு கேட்டாங்க. அவங்களும் வந்து என்கொயரி பண்ணாங்க. ஐஐடி உள்ள மெட்ராஸ்ல இருக்கிற கியூப்ன்ற நிறுவனம் தான் ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணது. அவங்க வந்து பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, நாங்க கொடுத்துருக்க மாதிரி இவங்க டிசைன் ஸ்ட்ரக்சர் பண்ணல, அதனாலதான் கொலாப்ஸ் ஆயிட்டுன்றாரு. ஸோ இதனால ரொம்ப நைட்டு 12 மணிக்கு ஆரம்பிச்சு பகல் 12 மணி வரையும் தொடர்ந்து ஒரு வாரமா வேலை போயிட்டு இருக்கு. மக்களுக்கு ரொம்ப இடையூறா இருக்கு.
அதை வந்து முதல்ல ஆரம்பத்துலேயே அந்த பிளான் எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து கரெக்டாக செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துருங்க வேலையை. அது சொல்லி கரெக்டாக ரெண்டு பேரும் கூப்பிட்டு எல்லாம் பிளான் செக் பண்ணி ரைட் ஓகேனா பண்ணுங்க. எதுவும் ஒன்றும் பண்ணாமல் போனால் அப்படி தான் ஆகும்.
பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து நம்ம ஆப்போசிட்ல போறதுக்கு இப்போ ரயில்வே ஸ்டேஷன் புதுசாக கொண்டு வர போறாங்க. அதுக்காக ஒரு நடைபாதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தாம்பரத்துலலாம் கூட நீங்க பார்த்துருப்பீங்க, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஏறினா நேராக வந்து பஸ் ஸ்டாப்ல இறங்கிக்கலாம்.
டி நகர்லேயும் இருக்கு.
டி நகர்லையும் இருக்கு. அதே மாதிரி இப்போ இங்கேயும் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ முன்னோட்டமா என்ன பண்றாங்கன்னா, இன்னும் ரயில்வே ஸ்டேஷன் ரெடி ஆகல இல்லையா, அதனால மக்கள் நடந்து போறதுக்கு ஆப்போசிட் சைடு ஜிஎஸ்டி ரோட கிராஸ் பண்ணி இறங்குற மாதிரி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இதை ரெடி பண்ணி கொடுத்தது வந்து ஐஐடியில இருக்க கியூப்ன்ற ஒரு நிறுவனம் தான் ஸ்ட்ரக்சரல் டிசைன் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஆனா இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அது கொலாப்ஸ் ஆகி பெண்ட் ஆகி போச்சு அந்த ட்ரெஸ். ஒருவேளை நாளைக்கு முடிஞ்சு போயிருந்துச்சுன்னா மக்களுக்கு பெரிய பாதிப்பா இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு நடக்கும்போதே ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
இதை எப்படி பாக்குறீங்க? இதனால நமக்கு செலவின தொகையும் எக்ஸ்ட்ரா ஆகுது, இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து கட்டும் போதே கரெக்டாக கட்டியிருக்கணும் ப்ரோ. ஏன்னா இப்போ திடீர்னு அவங்க இந்த இப்போ வராது வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்தோம்னா போகிற வரும்போது இதோட பெரிய ஆபத்தாக கூட நடந்திருக்கும். கொஞ்சம் கட்டும் போதே கொஞ்சம் நல்லா கேர் பண்ணி கட்டியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்போ முன்னாடியே தெரிஞ்சது வந்து கொஞ்சம் நல்லதுன்னு தோணுது. இது முன்னாடியே தெரியும் எந்த உயிர் ஆபத்தும் இல்லாமல் நல்லதாக இருக்குது, யாருக்கும் இதாகல. ஆனால் இதை வச்சு என்ன பிளான் என்ன பண்ணுறாங்களான்னு தெரியல.
இப்போ பாத்தீங்கன்னாலுமே நீங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடிலாம் ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. தாம்பரத்துல இருந்து கிளாம்பாக்கம் வரையும் டிராஃபிக். உள்ள போகும்போது பஸ் ஸ்டாப்புக்குள்ள இருக்க போய் தான் சுத்தி போறாங்க. நார்மலா ஒரு 5 நிமிஷத்துல கிராஸ் பண்ண வேண்டிய இடத்த ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணி போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. சரி, ஓகே. இப்போ அந்த கியூப் நிறுவனம் வந்து டிசைன் பண்ணி கொடுத்தாங்கல்ல, ஸ்ட்ரக்சர் டிசைன் வந்து அவங்க வந்து பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கொடுத்த மாதிரியே டிசைன் இல்லை, ஸ்டெப்ஸ் இதெல்லாம் மாத்தி பண்ணியிருக்காங்க, கான்ட்ராக்டர் சரியா செய்யல அப்படின்றாங்க. இப்போ அதை பத்தி என்ன
ஆனால் இல்லை, அவங்க தான் பொறுப்பு ஏற்றாகணும். அவங்களை உங்ககிட்ட குத்துதுன்னா அவங்ககிட்ட ஒரு பொறுப்பை குத்து இது கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க இப்படி இந்த மாதிரி ஈஸியாக சொல்ல முடியாதுல்ல. அவங்க இந்த மாதிரி நாங்கள் குத்த பிளானே கிடையாது, நீங்கள் தானே நின்று பார்க்கணும், நீங்கள் தானே நின்று பார்த்துருக்கணும்.
நீங்களே கண்காணிச்சிருக்கோம்.
அது யார் மிஸ்டேக்? நீங்கள் பார்க்காத உங்கள் மிஸ்டேக் தானே. நீங்கள் உங்ககிட்ட குத்தா நீங்கள் தான் பண்ணணும். நீங்கள் மற்றவங்ககிட்ட குத்துட்டு நீங்கள் போயிடுவீங்களா? அந்த மாதிரி என் பொறுப்பு இல்லை, நான் பிளானை யாரையும் உங்ககிட்ட குத்தா நீங்கள் தான் பார்க்கணும், மற்றவங்ககிட்ட என் பிளான் இல்லைன்னு சொன்னால் எனக்கு புரியல. எனக்கு அந்த மாதிரி தான் இவங்க வந்து பார்த்து இப்போ இது அவங்க தான் பொறுப்பு எடுத்துக்கணும். சீக்கிரமாக கொஞ்சம் கட்டி முடிச்சாங்கன்னா அந்த டிராஃபிக்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேருந்து மக்கள் நடைமேடை ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, மக்கள் கிராஸ் பண்ணி போகிற மாதிரி. அது எதுக்காகனா இப்போ ரயில் நிலையம் அமைச்சதுக்கு அப்புறம் ரயில் நிலையத்திலேருந்து நேராக பேருந்து நிலையத்தில் வந்து இறங்குற மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னோட்டமாக இப்போ வந்து பஸ் நிலையத்தை கிராஸ் பண்ணி ஆப்போசிட் சைடு நம்ம தாம்பரம் வர்ற ரோட்டுக்கு வந்து இறங்குறதுக்கு ஏதுவாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் வண்டலூர் போகிற மக்கள்லாம் இதில் இறங்கி அங்கேருந்து பஸ்ஸில் மாறி போகலாம், அந்த மாதிரி தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபெயிலியர் ஏற்பட்டிருக்கு. இதனால என்னன்னா அந்த பாதையை க்ளோஸ் பண்ணி மக்கள் வந்து போகிறதுக்கு சிரமமாக இருக்குது. நைட்டு 12 மணிக்கு ஆரம்பிச்சு பகல் 12 மணி வரையும் பஸ் எல்லாம் உள்ள சுற்றி போகுது. இப்போ இதனால எந்த அளவுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அதை பற்றி உங்களோட கருத்து சொல்லுங்க.
ஆமாம், இதனால் வேலைக்கு போகிறவங்க காலையில் ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகுது. அதனால் ரொம்ப டிலே ஆகுது, லேட்டாக போகிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து சப்போஸ் வந்து எமர்ஜென்சி இப்போ ஒரு ஆம்புலன்ஸ் போகுதுன்னா கூட அந்த வழியாக போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது வந்து சீக்கிரமாக வந்து இப்போ நடக்கிற ஆட்சி வந்து அவங்க வந்து சீக்கிரமாக அதை சரி செய்யணும்னு நான் கேட்குறேன். ரொம்ப அது இப்போ யாராவது ஒரு எமர்ஜென்சி டப்புன்னு போகணுன்னா கூட அவங்களால வந்து அந்த இடத்துக்கு வந்து கூடிய சீக்கிரம் விரைவில் வந்து அவங்களால போக முடியல. இப்போ வந்து இப்போ நடக்கிற ஆட்சி வந்து கொஞ்சம் இதை சீக்கிரமாக அதை சரி செய்யணும் நான் கேட்டுக்கிறேன்.
சரி, ஓகே. அதான் ஒருவேளை அது ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியராக இருக்கும் போதோ வடிவமைக்கும் போதே பிரச்சனை இருக்குமான்னு சொல்லி தான் நாங்கள் அதை என்கொயரி பண்ணோம். இப்போ ஐஐடியில் இருக்க கியூப்னு ஒரு நிறுவனம் தான் இதை வந்து வடிவமைச்சு கொடுத்தாங்க. அவங்க இன்ஸ்பெக்ஷன் வந்து பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இது நாங்கள் கொடுத்துருக்கிற ஸ்ட்ரக்சரல் டிசைன் படியே இல்லை, அதனால தான் ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு 3 பில்லர்ஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க, 3 பில்லர்ஸை போட்டு அந்த பில்லர் வழியாக தான் இப்போ நம்ம டோல்கேட்ல பாஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பஸ்ஸு ஒரு கார் போகிற அளவுக்கு தான் அங்கே வழி இருக்கு. அதுலேயும் சைடில் கிரேன்லாம் நிறுத்தி இப்போதைக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு வச்சிருக்காங்க. இப்போ அதை எப்படி பாக்குறீங்க? அவங்க ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியர் கிடையாது, இப்போ கட்டுறவங்க மேலதான் பிரச்சனையா இருந்திருக்கு. இது எப்படி?
இது கட்டுறவங்க மேலே பிரச்சனை, இது அரசாங்கம் தான் கூடிய சீக்கிரம் இதுக்கு வந்து தீர்வு காணணும். இப்போ வந்து அது கான்ட்ராக்ட் கொடுக்குறப்பயே வந்து கரெக்டான ஆள்கிட்ட வந்து கொடுத்துருக்கணும். அவங்க வந்து இப்போ மேபி அதில் முறைகேடு ஏதாவது பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து ஏதாவது ஒரு அமௌண்ட் அடிச்சிருக்கலாம். அதனால பண்ணுறப்ப வந்து அதை பார்த்து அதை உடனே சரி செய்யணும். கான்ட்ராக்ட் வந்து வேறு ஆள்கிட்ட வந்து அதை மாற்றணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் வந்து பயணிகள் நடந்து போகிறதுக்காக ஒரு நடைமேடை வந்து கட்டியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எதுக்காகனா இப்போ பின்னாடி ரயில் நிலையம் வந்து கிளாம்பாக்கத்துக்கு ரயில் நிலையம் அமைக்க போகிறாங்க. அதுலேருந்து டேரெக்டாக நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு வர்ற மாதிரி இருக்குது. இப்போதைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா முன்னோட்டமாக இப்போ ரோடை கிராஸ் பண்ணி தான் போகிறாங்க. ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் பொழுதுன்னைக்கு நின்று ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மக்கள் வந்து பஸ்ஸை நிறுத்திட்டு பஸ்ஸு கார்லாம் வெஹிக்கிளை நிறுத்தி தான் கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு ஏதுவாக முதல் கட்டமாக இதை பஸ்ஸை முடிச்சுட்டு மக்களை வந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போகிற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் என்னன்னா ஒரு ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியர் ஏற்பட்டிருக்கு. இதை ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்குறீங்க? ஒரு மேம்பாலம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, நடைமேதை இன்னும் வேலையே முடியல. ஆல்ரெடியே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இரவு 12 மணிலேருந்து பகல் 12 மணி வரையும் அதை க்ளோஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது புதுசாக பண்றதுக்காக பண்ணால் நம்ம வரவேற்கணும். ஏன்னா மக்கள் நடந்து போகிறது பாதுகாப்பான பயணம் தான் நமக்கு முக்கியம். ஆனால் இப்போ என்னன்னா அந்த ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியர் ஆனதுனால இன்னும் கூடுதலாக ஒரு 10 நாள் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி இந்த கவர்மெண்ட்ல வந்து இப்போ பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு ஃபெயிலியர் இதாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்போது நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து கிளாம்பாக்கம் சைடில் மட்டுமே ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட எனக்கு ஒர்க் இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டிங்னால அங்கே இங்கேன்னு நான் போயிட்டு வர வேண்டியது இருக்கும். இப்போ இந்த ஒரு பிரிட்ஜு இது வந்து ஃபஸ்ட்டு கட்டுமானம் பண்ணி நடக்குது அப்படின்னா மக்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணலாம். சரி, மக்களுடைய பிரயோஜனத்துக்காக ஒரு விஷயத்த பண்ணுறாங்கன்னு காம்ப்ரமைஸ் பண்ணலாம். இதோடைய ரீஒர்க்குக்காக இவ்வளோ டைம் அவங்க மெனக்கிடுறது ஆஸ் எ கவர்மெண்ட் டைமையும் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, மக்களுடைய டைமையும் ரொம்ப வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அந்த பிரிட்ஜு போடுறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு 500 மீட்டர் வந்து இடைவெளி விட்டு ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நான் பைக்கில் உள்ளே போயிட்டேன்னா நான் வெளியில் வர்றதுக்கு எனக்கு அரை மணி நேரம் எடுக்குது. ஸோ இந்த டைம் வந்து எனக்கு வந்து போகிறதுக்கும் வர்றதுக்குமே லேக் ஆகும்போது இப்படி ஒவ்வொரு பயணிகளையும் டைமையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய ட்ராபேக்காகவே ஆகுது மக்களுக்கு. இது வந்து ஒரு சாதாரணமாக விஷயமா யாராலையும் எடுத்துக்க முடியலை. இதுக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க இந்த ஃபெயிலியருக்கு காரணம் இவங்க பண்ணக்கூடிய அலட்சியம் தான். ஸோ இந்த விஷயத்துல ரொம்ப அலட்சியமாக இருக்காங்க கவர்மெண்ட்டு.
ஓகே, இன்னொரு விஷயத்துல நாங்கள் ஒருவேளை ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியராக இருக்குமோ, டிசைன் கொடுக்கும்போதே தவறாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யார் டிசைனர் அப்படின்னு சொல்லி விசாரிச்சோம். அதில் பார்க்கும்போது நம்ம ஐஐடியில் இருக்கிற கியூபுங்கிற ஒரு நிறுவனம் தான். ஐஐடி அவங்களும் சேர்ந்து தான் இருக்காங்க. இந்த நிறுவனம் வந்து ஐஐடிக்குள்ளே தான் இருக்குது. அந்த கியூப்ல இருக்கிற அதிகாரிகள் அங்கே இருக்கிற இன்ஜினியர்ஸ்லாம் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு, இல்லை இது நாங்கள் தான் டிசைன் வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம், ஆனால் அந்த டிசைன் படி இது இல்லை, இவங்க எங்களோட ஸ்டெப்ஸ் டிசைன்ஸோ அங்கே இருக்கிற ட்ரெஸ் டிசைன்ஸோ நாங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, இதுதான் கொலாப்ஸுக்கு மேஜர் ஃபெயிலியர்னு அவங்க ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ அதை ரீஒர்க் பண்ணுறதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ நம்ம டோல்கேட்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி சும்மா ஒரு 3 கம்பியை கொடுத்து சப்போர்ட் கொடுத்து மேலே தூக்கி வச்சிருக்காங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா இதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஒழிஞ்சு புதுசாக ஒர்க், நீங்கள் சொல்கிற மாதிரி புதுசாக ஒர்க் நடந்தால் சரி பரவாயில்ல, மக்கள் வந்து ஒரு 10 நாளைக்கு சிரமப்பட்டாலும் அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும், பாதுகாப்பாக நடந்து போகலான்னு இருக்கும்.
புதுசாக ஒர்க் பண்ணலை.
ஆனால் இப்போ இந்த மாதிரி இருக்கே, அதை எப்படி பார்க்குறீங்க?
கரெக்டு தான். ஏன்னா வந்து இந்த நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த 2 பஸ்ஸு போகிற மாதிரி இடம், இந்த மாதிரி இடம் நெருக்கடி இருக்கிறதுனால அதை சீக்கிரமாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உங்களுக்கு இருக்குது. இன்னொன்று, இதை பற்றி மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டோன்னா என்ன நடக்குமோங்கிற பயமும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நிறுவனம் வந்து இவங்க கிட்ட பேசியிருக்காங்க. இன்னைக்கு நான் ஊடகத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு தகவல் என்னன்னா, அவங்க வந்து இந்த விஷயங்கள், இந்த பில்லர் நாங்கள் சொன்னபடி இல்லை, இந்த பில்லர் வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி கட்டமைப்பு இல்லைங்கிறத கேட்கும்போது அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய அரசு கமிட்டி நிறுவனம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டுருக்கு, இந்த மேம்பாலம் நடைபாதைக்குள்ளான மேம்பாலம் வந்து நல்ல இதில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஆய்வுக்கூடம் அதை சரியாக பார்த்து இதை வெளிக்கொண்டு வரலன்னா இந்த விஷயம் மக்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா தான் இருந்திருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பில் ஒரு பிரச்சனைங்கிறது வந்து தனிப்பட்ட ஒரு மனுஷனுக்கோ ஒரு கவர்மெண்ட்டுக்கோ உள்ள விஷயங்கள் கிடையாது. ஏகதாள மக்கள் எவ்வளோ பேர் நடந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு கஷ்டத்தையும் ஒரு நெருக்கடியும் மக்கள் உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய விஷயமா கூட மாறும். அப்போ அந்த நிறுவனமும் என்ன பண்ணணும்னா, தங்ககிட்ட இருந்து ஒரு கவர்மெண்ட் ஒரு விஷயத்த வாங்கியிருக்குன்னா அதுல இந்த மாதிரி பேச்சு நடப்போட கேட்காம இன்னும் கொஞ்சம் அவங்களும் மக்களுடைய ஒரு சொசைட்டி நல்லா இருக்கணும், ஒரு சொசைட்டி மேல இருக்கக்கூடிய ஒரு சோசியல் வெல்ஃபேர் மோட்டிவோட யோசிச்சு அவங்க கிட்ட இன்னும் நெருக்கடியாக அழுத்தமும் கொடுத்து இந்த விஷயத்த சீக்கிரம் பண்ணணும்.
இப்ப இதுலயே அவங்களோட மேற்பார்வையும் இருந்துச்சுன்னா இப்ப கரெக்டா இருந்திருக்கும். இந்த நான் ஒரு அதிர்ஷ்டவசமா இப்ப வந்து இது முடிஞ்சு ஒரு ஃபெயிலியர் ஆகி மக்களுக்கு ஏதோ பிரச்சனைனா பெரியதா இருக்கும். இப்ப கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போதே இது வந்தது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தான் வச்சுங்களேன். இன்னைக்கு ஃபெயிலியர் ஆனது இந்த இப்ப மறுபடியும் ரெக்டிஃபை பண்றோம். ஒருவேளை நாளைக்கு மக்கள் பயன்பாட்டுல இருக்கும்போது அது கீழே விழுந்தோ பண்ணியோ ஏதாவது பெரிய சம்பவம் ஆயிருந்துச்சுன்னா என்ன பண்றது?
கரெக்ட். ஏன்னா
அப்ப இதை வந்து நம்ம ஒரு கான்ட்ராக்டருக்கு மேல எப்படி பிரச்சனை வந்திருக்கும்? இப்ப இதுல அரசுக்கும் சம்மந்தம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதை பத்தி என்ன?
இதுக்கு கண்டிப்பா அரசுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்காது. ஏன்னா ஒரு அரசு தரப்புல இருந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த கமிட்டியும் அந்த அரசும் தான் எடுத்துக்கணும். இந்த இடத்துல அந்த கமிட்டி ஒரு உண்மையை கொண்டு வந்து ஒரு கொஸ்டினை கொண்டு வந்து வைக்கிறாங்க, முன் வைக்கிறாங்க, இந்த மாதிரி நடந்திருக்கு நாங்கள் சொன்னபடி இல்லைன்ட்டு. ஆனால் அரசோட தரப்புல இருந்து அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு குழுவோ அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு கமிட்டியோ அமைக்கணும். ஆனால் இன்னும் அமைக்காம மக்கள் கேட்குற கேள்விக்கும் ஊடகங்கள் கேட்குற கேள்விக்கும் சும்மா ஒரு உப்புக்கு சப்பானியா ஒரு பதிலை சொல்லிட்டு இருக்கிறது தவறு தானேங்க.
இப்ப நாங்களே கூட அங்க போய் எடுக்கும்போது உள்ள இருக்க பஸ் ஸ்டாப் உள்ள அலோவ் பண்ணல. நாங்க உள்ள போய் சரி வெளியில வந்து எடுக்கலாம்னு தான் சொல்லி வந்தோம். அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எடுக்கிறதுக்கே பர்மிஷன் கிடையாது. நீங்க காலையில வந்து அதிகாரிகளை வந்து பாருங்க, மணி இப்ப 7 மணி ஆயிடுச்சு, அவங்க கிளம்பி இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அங்க இவங்க மேல குறை இருக்கிறது தான் தெரியுது.
குறை இருக்குது. ஏன்னா குறை
இப்ப நீங்க நார்மலா நீங்களாம் மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கவங்க, இப்போ ஒரு 12 மணில இருந்து எப்படி நீங்க லேட் நைட்ல தான் வீட்டுக்கு போற மாதிரி இருக்கும்.
கரெக்டு
12 மணில இருந்து காலைல 12 மணி நடக்குன்னா காலையில வர்றதும் பீக் ஹவர்ஸ்ல வர்றீங்க, போகும்போதும் நீங்க லேட்டா தான் போறீங்க. அப்ப அந்த டைம்ல உள்ள போய் சுத்தி போடுறதுக்கு இன்னும் கூடுதலா ஒரு அரை மணி நேரமாவது ஆகுது.
கரெக்ட் ஆகும்.
இப்ப அதை எப்படி பாக்குறீங்க உங்களுக்கு?
அதுதான் எங்களுக்கு வந்து இருக்கிறதுலே ஒரு நெருக்கடியான இதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா நாங்கள் இந்த ஃபீல்டு எந்த டைமில் நாங்கள் வெளியே போகிறோம் வரோம்னு எங்களுக்கு தெரியாத நிலமையில இந்த மாதிரி அரசு ஒரு ஒரு நிறுவனத்துக்கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஒப்படைச்சு அதில் இப்படி ஒரு பிரச்சனை வருது, இது முதல் கட்ட பிரச்சனைனா கூட மக்கள் ஏதோ ஒன்று சரி ஓகேன்னு விட்டுருவாங்க. அது திரும்ப அதை கட்டுமான பணி முடிஞ்சு ரீஒர்க்குன்னு வரும்போது ரீஒர்க்குன்னு சொன்னாலே மக்களுக்கு ஒரு கோவம் தான் வருது. இதில் இது வந்து ஒரு வெறுப்பை உண்டாக்குற மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. என்னதான் அரசு நிறைய விஷயங்களை நல்ல திட்டங்கள் நல்லபடியாக பண்ணினாலும் இந்த ஒரு விஷயத்துல இவங்க இப்படி பண்ணும்போது இந்த போக்குவரத்து நெரிசல் நிறைய நிறைய டிரைவர்ஸ் இதனால அஃபெக்ட் ஆகுறாங்க, நிறைய பயணிகள் அஃபெக்ட் ஆகுறாங்க. முன்னாடிலாம் கோயம்பேடுலேருந்து டைரெக்டாக நாங்கள் வந்து வெளியூருக்கு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இப்போ இந்த கோயம்பேடு தான் இப்போ இங்கே கிளாம்பாக்கமாக 2023 மாற்றினாங்க. அதுலேருந்து சரி சேவைகள் நல்லா இருக்கும்னு பார்த்தோம்னா அது மாற்றி இன்னும் 2 வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. அப்போது இந்த மாதிரி சென்னை மாதிரி ஒரு பெரும் நகரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்களை கவர்மெண்ட் வந்து அலட்சியமாக நடக்கிறது ரொம்ப ஒரு மனசுக்கு வேதனை அளிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது.